ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது மிகவும் முக்கியமான ஒரு செய்தி. என் குழந்தையே, இதை நீ கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி இன்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று உன்னுடைய குல தெய்வத்தின் துணையாக கொண்டு ஒருவர் உனக்கு ஒரு காரியத்தை செய்ய துணிந்திருந்தால் அவர்களுடைய இந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய குலதெய்வம் உனக்கு ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள். அது என்ன காரியம்? எதனால் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்தது? உனக்கு எதிராக வேண்டுதல் வைத்தவர்கள் யார்? அப்படி உன்னை என்னத்தான் செய்ய சொல்லி அவர்கள் திட்டம் போட்டார்கள்? உன் குலதெய்வம் ஏன் அவர்களின் பேச்சினை கேட்டது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று நீ அறியாமல் இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வராகியினுடைய ஒத்துழைப்பு உனக்கு வேண்டும். இந்த அம்மா உனக்கான நல்ல செய்தியையும் சரி, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டமான செய்திகளையும் சரி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ உன்னை நெருங்க விடாமல் பார்த்து கொள்வாய். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் வரும் பொழுது கஷ்டங்கள் அதிகமாகி விடுகின்றது என்பது உண்மைதான். சில நேரங்களில் இது போன்ற மனிதர்கள் தெய்வத்திடம் சென்று வேண்டுதல் வைக்கும் பொழுது அது நல்லதா கெட்டதா என்று பார்க்காமல் தெய்வம் ஒருவேளை நிறைவேற்றி கொடுத்து விடுவார்களோ என்கின்ற பயம் இங்கே சிலருக்கு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது நீ நிச்சயமாக இதைத்தான் புரிந்து கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற சில விஷயங்களுக்கு மத்தியில் உன் குல தெய்வத்தை இவர்கள் துணையாக தேர்ந்தெடுத்திருப்பதற்கு காரணம் என்ன? அப்படியானால் இவர்களும் உன்னுடைய குலத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளைதான். வெளியில் இருந்து யாரும் செய்வதாக இருந்தால் உன் குல தெய்வத்தை அவர்கள் நாட முடியாது. உன் குல தெய்வத்திடமே சென்று ஒரு வேண்டுதலை இவர்கள் உனக்கு எதிராக வைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உனக்கு நேரடியான எதிரிகளாக மட்டும்தான் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக செய்துவிட வேண்டும் என்று துடிப்பதனால்தான் அதனை உன்னுடைய குல தெய்வத்தின் மூலமாகவே செய்யலாம். நான் தான் நம் குலதெய்வத்திடம் நல்ல பெயரை எடுத்து வைத்திருக்கின்றோமே என்று நினைத்து அதனை செய்ய துணிந்து விட்டார்கள்.
இதுதான் உண்மையும் கூட. அப்படி இவர்கள் செய்த செய்ய நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் இப்பொழுது உனக்கு புட்டு புட்டு வைக்கின்றேன். உண்மையை உள்ளதை உள்ளபடி உன் வராகி உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். நான் சொல்வதை நம்ப முடியாவிட்டாலும் இதுதான் உண்மை. உன்னுடைய குல தெய்வத்தை வணங்கும் பொழுது அங்கே உனக்கும் ஒருவருக்கும் இடையே மனக்கசப்புகள் ஏற்பட்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வதையே நீ சிறிது காலமாக நிறுத்தியிருக்கின்றாய். அவ்வப்பொழுது செல்வதும் வருவதுமாக இருக்கின்றாய். எப்பொழுது சென்றாலும் அவர்களை மட்டும் கண்டுவிடக் கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தோடு தான் நீ செல்கின்றாய். ஏனென்றால் அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்கள் உன்னை காயப்படுத்திய விதம் இன்னமும் உன்னுடைய மனதில் அப்படியே இருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் இவர்களை சந்திக்க நேர்ந்தால் நிச்சயமாக மீண்டும் நம் வாழ்க்கையில் எதுவும் கஷ்டங்கள் வந்துவிடும் என்று தான் என் குழந்தை நீ எண்ணுகிறாய். என் குழந்தையே, இப்படி நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். இவர்களை நீ பார்க்கக்கூடாது என்று தான் நினைத்தாய். இவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு செல்லக்கூடாது என்று தான் நினைத்தாய். ஆனால் அவர்கள் அப்படியல்ல, இனிமேல் உன்னை எப்பொழுதுமே கண்டுவிடக்கூடாது என்றல்லவா நினைக்கின்றார்கள். இனிமேல் எப்பொழுதுமே அவர்கள் உன் கண்களில் பட்டுவிடக்கூடாது என்று நினைப்பதை தவிர்த்து உன்னை பார்க்க வேண்டும், உனக்கு ஏதேனும் செய்வினைகளை செய்ய வேண்டும், உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணத்தை கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன எண்ணங்கள் தெரியுமா? அவர்களுக்கு ஒரு சிறிய விஷயங்கள் அவமானத்தை கொடுத்து விட்டதாக இருந்தால் கூட அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் யாருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. மனது முழுக்க தேவையில்லாத விஷயங்கள் தான் அங்கே கிடைக்கின்றது. இவர்கள் தன்னுடைய குலதெய்வத்திற்கு செய்கின்ற விஷயங்களை வைத்து, அதாவது குலதெய்வத்திற்கு விடாமல் செய்கின்ற பூஜைகள், முன்னால் நின்று செய்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் இவர்கள் முன் நின்று செய்வதனால் இவர்களுக்கு எண்ணம், குலதெய்வம் நமக்குத்தான் துணையாக நிற்கும், நாம் என்ன சொன்னாலும் அதை நாம் தெய்வம் செய்துவிடும் என்கின்ற எண்ணம். என் குழந்தையை இவர்கள் குலதெய்வத்திற்காக அதிகப்படியான பணத்தை செலவு செய்து அங்கே பல விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். எது வந்தாலும் முன் நின்று செய்வது, என்ன நடந்தாலும் ஓடி ஓடி அலைவது என்று செய்கின்றார்களே தவிர இதுக்கெல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம்தான் இருக்கின்றது. எல்லார் முன்னிலையிலும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், நான் தான் உயர்ந்தவன் என்று மற்றவர்கள் முன்னிலையில் காட்ட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். ஆனால் மனமுள்ளக்கு அழுக்கும், மனது முழுக்க மற்றவர்களை பற்றிய நல்ல எண்ணங்கள் இல்லாதது, தன்னை விட வசதி குறைந்தவர்களையும் தன்னை விட வாழ்க்கையில் பணம் இல்லாதவர்களையும் அந்த அளவிற்கு மட்டமாக நடத்துவது என்று மிகவும் கொடுமையான எண்ணங்களை கொண்ட ஒரு மனிதர். இப்பேற்பட்ட இந்த மனிதர் தெய்வத்திற்கு செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் தெய்வத்திற்கு நிச்சயமாக மனதிற்கு ஏற்புடையதாக இருக்காது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை.
தெய்வம் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் என்று அவர்கள் எளிதாக நினைத்து கொண்டார்கள். தெய்வம் இதையெல்லாம் கவனிக்கும் என்று அவர்கள் எண்ணிவிட்டார்கள் போலும். ஆனால் அவர்கள் ஆழ் மனதில் இருக்கின்ற எண்ணங்களைத்தான் தெய்வம் கவனிக்கும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நாம் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் தவறான விஷயங்கள் என்பதனை தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் குலதெய்வத்திடம் சென்று வேண்டுதல்கள் வைத்து உன் குலதெய்வத்திற்கு மனதிற்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. இப்படி இந்த வாழ்க்கை இது போன்று நடந்ததனால் என்ன செய்ய முடியும் இந்த வாழ்க்கையில் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரம்தான் உன் குலதெய்வம் இவர்கள் இப்படி செய்ததற்கு நிச்சயமாக சரியான பாடத்தை புகட்டவும் உனக்கு அவர்கள் வைத்த வேண்டுதல்களை எதிர்மாறாக செய்து கொடுக்கவும் முன்னே வந்து நின்று விட்டார்கள். இதற்கெல்லாம் அவர்களுக்கு சரியான பதில் கிடைத்து விட்டது என்பதுதான் உண்மை. உன் குலதெய்வம் இவர்களின் வாக்கினை கேட்டவுடன் இவர்களுக்கு சரியான தண்டனை ஒன்றை கொடுத்துவிட்டு உனக்கு எந்த விஷயத்தில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும், எந்த விஷயத்தில் உன்னை தாழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயத்தில் உன்னை உயர்த்துவதற்கான அத்தனை விஷயங்களையும் செய்துவிட்டார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துவதற்கு பலன் இன்று அவர்களுக்கு அந்த அவமானம் வந்து சேரப்போகின்றது. அதே குலதெய்வத்தின் சன்னதியில் மற்றவர்கள் எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கின்ற நிலைக்கு இவர்கள் நிச்சயமாக தள்ளப்படத்தான் போகிறார்கள். வாழ்க்கையில் நாம் ஏன் இது போன்ற தவறுகளை செய்தோம், இது நம் குடும்பத்தை அல்லவா பாதித்து விட்டது என்று எண்ணி அவர்கள் மீண்டும் மீண்டும் வருகி வருந்துகின்ற அளவிற்கு தான் அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளும் நடக்கப் போகின்றது. சுற்றி சுற்றி வருகின்ற பிரச்சனைகளையும் சுற்றி சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளையும் கண்டு என் குழந்தை நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவாக இருந்தது, உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் யார் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு அதிகப்படியாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் வாழ்க்கையில் உன் குலதெய்வம் நிச்சயமாக பல தண்டனைகளை கொடுத்து விட்டது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளின் வாழ்க்கை நல்லபடியாக மாறக்கூடாது என்று நினைத்து அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கை இப்பொழுது நல்லபடியாக மாறாமல் நின்று கொண்டிருக்கின்றது. பணம் ஒன்றை வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைத்த இவர்கள் அந்த பணத்தினாலே இவர்கள் வாழ்க்கையில் முழுவதும் வேதனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இப்படி ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடக்க இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு பின்னால் தான் ஒரு பொழுதும் காரணமாக இருந்துவிடக்கூடாது என்பதில் எல்லோரும் தெளிவாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் குலதெய்வம் நிச்சயமாக யாருக்காக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தண்டனையை கொடுக்காமல் விட்டுவிடாது. தன் குழந்தைகளை கண்டிக்கின்ற உரிமை குலதெய்வத்திற்கு இருக்கின்றது. அதனால் யார் மனதையும் புண்படுத்தாமல் எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.